2 ராஜாக்கள் 18:4.
ஆகிற பொழுது 25 வயதாயிருந்து எருசலேமிலே 29ஆம் வருஷம் 29வது அரசாண்டான்.
அவன் ராஜாவாகிற போது 25 வயதா இருந்தது. எருசலேமிலே எவ்வளோ? 29ஆம் வருஷம் அரசாண்டான்.
சகரியாவின் குமாரத்தியாகிய அவன் தாயின் பேர் ஆபி. அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி வெட்டி மோசே பண்ணியிருந்த
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்பத்தை உடைத்து போட்டான்.
வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஏன் அந்த சர்ப்பம் கூடவே எடுத்துன்னு வந்துட்டானுங்க பாருங்க, கூடவே எடுத்துன்னு வந்துட்டாங்க. நல்லா கவனிங்க. இதை தான் இன்னைக்கு நிறைய பேர் ராங்கா பிரசங்கம் பண்றாங்க. டாக்டர் ஸ்டெத்தஸ்கோப்பை பார்த்தாலும் பரவாயில்ல, டாக்டரை பார்த்தாலும் பரவாயில்லன்னு இவங்க பாம்பு சிம்பிளை கொண்டு வந்துட்டாங்க. இது டாக்டருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு மருந்து மாத்திரை கண்டுபிடிக்கிறவனுக்கு இது தெரியாதா? எங்கேயோ இருக்கிற கிராமத்துல இருக்கிற நமக்கு தெரியுதுன்னா அவங்களுக்கு தெரியாமல இருக்கும். உலக சுகாதாரத்துறைனா எல்லாம் கிறிஸ்டின் தான். அந்த பக்கத்துல இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் அங்கிருந்து தான் இந்த சிம்பிள் வருது. அப்ப எல்லாம் கிறிஸ்டினுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியும். நல்லா கவனிங்க, வாசிங்க. அது 4ஆம் வசனம். அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை உடைத்து தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி மோசே பண்ணி வச்சிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து பாருங்க, 2 ராஜாக்கள் எங்க எண்ணாகமத்திலிருந்து 2 ராஜாக்கள் புஸ்தகம் வரைக்கும் அந்த பாம்பு கூடவே வருது.
மோசே பண்ணியிருந்த வெண்கல உடைத்து போட்டான்.
அங்கதான் சொன்னாரு அந்த கட்சி நோக்கி பார்க்கணும்னு. இவங்க அந்த பாம்பு கூடவே தூக்கின்னு வந்துட்டாங்க. வரும்போது என்ன பண்ணிட்டானுங்க? கூடவே தூக்கின்னு வந்துட்டானுங்க. அப்ப அதை ஒரு என்ன பண்றாங்க பாரு. அடுத்தது வாசிங்க, அப்படியே வாசிங்க.
நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் என்ன காட்டி? தூபம் காட்டி. நல்லா தெளிவா வாசிக்குமா.
மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
உடைத்து போட்டான்.
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
அந்த நாள் வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்க அதுக்கு தூபம் காட்டி கற்பூரம் கொளுத்தி ஊதபத்தி கொளுத்தி வந்தார்கள்.
அதற்கு நெகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
அதற்கு இந்த நிகுஸ்தான் பேரிட்டாங்களே அந்த டாக்டர் சிம்பிளுக்கு அதுதான் வேற லாங்குவேஜ்ல இருக்குது. இதை புரியல நிறைய பேர். நிகுஸ்தான் பேர் வச்சாங்களே, இது தெரியல. என்ன பண்ணிட்டாங்க, நாளடைவுல நோக்கி பாடுறான்னு சொன்னாரு. இவன் தூபமே காட்ட ஆரம்பிச்சிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. வெளியில வந்து இயேசு சாமி, ஏன்னா நிறைய பேர் வரம் போறோம்ல, இது கிறிஸ்டின் சர்ச்சுன்னு தெரியணுன்றதுக்காக இயேசு சாமி படம் போட்டேன். கிறிஸ்டினுக்குன்னா என்ன அடையாளம்? இந்த இயேசு சாமி சிலுவை இருந்தா இதுதான் கிறிஸ்டின் அடையாளம். சரி, அடையாளத்துக்காக இயேசு சாமி படம் மாதிரி ஒரு போட்டாங்க. ஜனங்க என்ன பண்ணுச்சு, நாளடைவுல அங்க நின்னு அப்படி கும்பிட்டு போட்டு போக ஆரம்பிச்சு. அப்பதான் யோசனை பண்ண, அடாடா நம்ம அடையாளத்துக்கு போட்டா அவன் கும்பிடவே ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு டக்குன்னு அதுக்கப்புறம் தான் அந்த சிம்பலை அகற்றி விட்டோம். இதே மாதிரிதான் ஆற்காடுலயும் போட்டோம். வரவங்கெல்லாம் அந்த கார்னர்ல நின்று இயேசுவேன்னு கும்பிட்டு போகும். மேல இருந்து பாக்குற ஒரு அம்மா சிலுவெல்லாம் பயங்கரமா போகுது இயேசு சாமியை பார்த்து. இது எப்படி அகற்றுறதுன்னு யோசனை பண்ண. மழை அடிச்சு வெயில் அடிச்சு அதுவே கரைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அல்லேலூயா. இப்ப இதுவும் அப்படிதான் என்ன பண்ணிட்டானுங்க தெரியுமா? நாள் அடைவுல அந்த பாம்பை கூடவே கூட்டின்னு வந்துட்டாங்க. எண்ணாகமத்துல நடந்த சம்பவம் 2 ராஜாக்கள் புஸ்தகம் வரைக்கும் இதை கூடவே தூபம் காட்டினுங்கிறாங்களாம். என்ன காட்டுறாங்க அப்படின்னா கற்பூரம் ஏத்தி தீபார்த்தனை எல்லாம் காட்டி அதை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தான் தாவீது செஞ்சது போலவே இவன் என்ன பண்றான், அதை ஒட்சி போடுறான். ஏய், இன்னும் என்ன தூபம் காட்டினு, கர்த்தர் வானத்துக்கும் பூமிக்கும் அவர் ஆண்டவர், நீ பாம்பை போய் தூபம் காட்டின்னு கிடைக்கிறேன்னு சொல்லி அந்த மோசே செஞ்சு வச்சு வெண்கலத்தை ஒட்சி போடுறான். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இதை தெரியாம ராங் பிரசங்கெல்லாம் பண்றாங்க பாருங்க. நல்லா கவனிங்க, புரிஞ்சுக்கணும் நீங்க. இப்ப இது என்ன ஆகுதுன்னா, சுகாதாரத்துறையில இன்னைக்கு அந்த பாம்பை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்ப 2 ராஜாக்களை இவன் ஒட்சி போட்டான், இன்னைக்கு டாக்டர்ஸ் அதை கொண்டு வந்துட்டான். இப்ப யார் ஒடிக்க போறாத? நாம அந்த மாதிரி சொல்லி பிரசங்கம் பண்ணி தான் உங்களுக்கு புரிய வைக்கணும். அந்த சர்ப்பம் வந்து சர்ப்பம் சர்ப்பமானது தான். அது இயேசுக்கு நிகராகவும் இல்லை, இயேசுவும் கிடையாது. இயேசு எதுக்கு ஒப்பிட்டு சொல்றேன்னா, சர்ப்பம் வனாந்திரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்றார். ஏன்னா நம்ம நாட்டு ஜனங்க எது சொன்னாலும் நம்பிட்டுங்க. அதனாலதான் பாம்பு சாம்பிள் வச்சு அதை நோக்கி பாடுறான்னா இவன் அதுக்கு தூபமே காட்ட ஆரம்பிச்சிட்டான், அதையே கும்பிட ஆரம்பிச்சிட்டான்னு கடவுளை விட்டான். கடவுள் ஒரு சாம்பிளுக்கு வச்சார், அதையே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதனாலதான் இந்த ராஜா காலத்துல அதை ஒட்சி போடுறான். அதெல்லாம் இனிமேல்ட்டு கும்பிடக்கூடாது, நீ தூபம் காட்டக்கூடாது நீ அப்படின்றத ஒட்ச போட்டுறான். இன்னைக்கு அதை யார் கொண்டு வந்திருக்கிறான்னா டாக்டர்ஸ் வட்டாரத்துல வருது. என்னன்னா வியாதிப்பட்டவெல்லாம் அந்த சிம்பிள், டாக்டர் சிம்பிள்னா அந்த சிம்பிள். அப்ப அதை நோக்கி பார்க்கணும், அதை அங்க வரணும், டாக்டர் கிட்ட வரணும், அப்பதான் டாக்டர் உன்னை குணமாக்குவார் அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வர. இல்லையா? ஆனா இயேசு சொன்னத கான்செப்டை இவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. தன் இயேசு கிட்ட வருவேன், இயேசு ஒருவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவர் இந்த பூமிக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ சிலுவையை நோக்கி பார்க்கணும், பாம்பை நோக்கி பார்க்கணும். யாரை நோக்கி பார்க்கணும்? சிலுவை. இப்ப இந்த ராஜா ஒட்சி போட்டாரு, இப்ப டாக்டருங்க விடல, இதை கையோட இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க.